அதெல்லாம் நீ அழுகாதீங்க, அதெல்லாம்
என்னோட தம்பி
சரி, அழுக அழுக பண்ண அழுக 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 அழுக.
சரியாயிடும். இல்லை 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 இல்லை, அதெல்லாம் சரியாயிடும், அதெல்லாம் சரியாயிடும். அம்மா, இல்லை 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 இல்லை.
அந்த பணம் கட்டுனாலும் கட்டினாலும் சரி, இல்லை என் உயிரே போனாலும் சரி, நீங்கள் விலங்க போட்டு மாட்டி கொண்டுகிட்டு போங்க, இப்போ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யுங்க சார்னு சொல்லி. இது யார் சார் இந்த பொம்பளைக்கு கடன் கொடுத்தது? எந்த சார் கடன் கொடுத்தது? எங்கனே பிச்சை எடுத்தா நான் கட்டினேன், வாங்கினேன், என் அக்கௌண்ட்டுக்கு தான் போய் சேர்ந்துச்சு, நான் தான் கட்டி ஆகணும். வெள்ளிக்கிழமை ஒரு குழுவை முடித்தேன். அவமானமாக இருக்க கண்டு. ஆனால் என் செல்ல நம்பரை பார்த்தா பதறி கேட்குற தம்பி, நம்பரை எடுக்காமல் இருக்கிற
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி சமூக வலைதளங்களில் வந்து ஒரு வீடியோ வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த வீடியோவை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மாரியம்மாள்ங்கிற ஒரு அம்மா வந்து Finance கம்பெனிக்காரங்க கிட்ட குழு லோன் வாங்குறாங்க. அந்த Finance கம்பெனிக்காரங்க கொடுத்த கடுமையான நெருக்கடியால என்ன செய்யறதுனே தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி ஆமா சார் நான் தான் சார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல வந்து அழுது புலம்பி இருப்பாங்க. ஆனா நாம பலருமே வந்து அதை நகைச்சுவை வீடியோ மாதிரி சித்தரிச்சு பல்வேறு குழுக்கள்ல வந்து ஷேர் பண்ணியிருப்போம். சின்ன குழந்தைகளை வச்சு பலர் வந்து ரீமிக்ஸ் எல்லாம் பண்ணி போட்டிருந்தாங்க. இன்னும் சிலரும் வந்து கட்ட முடியாத நீ எல்லாம் ஏன் கை நீட்டி காசு வாங்குற அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்களை எல்லாம் கமெண்ட்ல பதிவு பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே மாரியம்மாள் யாரு, அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, எதுக்காக குழு லோன் வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம விசாரிச்சோம். அப்பதான் நமக்கு ஒரு தகவல் தெரிய வந்துச்சு. அந்த மாரியம்மாள் அவங்களுக்காக குழு லோன் வாங்கல, அந்த பகுதியில் உள்ள ஒரு நம்பிக்கைக்குரிய பெண்மணிக்கு வந்து குழு லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களும் 2-3 மாசம் தொடர்ச்சியா கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கட்ட முடியாத ஒரு சூழல் வந்து மாரியம்மாளுக்கு ஏற்பட்டுருது. மாரியம்மாள் மட்டும் இல்ல, அந்த பகுதியை சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பெண்களும் அந்த பெண்மணியை நம்பி பணம் வாங்கி கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அந்த சம்பவத்தை அன்னைக்கு, அந்த வீடியோ பதிவு பண்ண அன்னைக்கு வந்து மாரியம்மாள் வந்து தான் ஏமாந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி அழுது புலம்பியிருக்காங்க. அதாவது தான் வந்து இந்த அம்மாவை நம்பி வாங்கி கொடுத்தேன், இது மாதிரி ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வீடியோ பதிவு பண்ணவங்க குறிப்பிட்ட சில பகுதியை மட்டும் பதிவு பண்ணி அந்த மாரியம்மாள் மேல முழுக்க முழுக்க தவறு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து அந்த முழு வீடியோவையும் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா மாரியம்மாள் மேல ஒரு கரிசனம் ஏற்பட்டிருக்கும். இன்ன வரைக்கும் மாரியம்மாள் வந்து அந்த குழு லோனை கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஆனாலும் நாம பலருமே இன்ன வரைக்கும் அதை ஒரு நகைச்சுவை வீடியோ மாதிரி வந்து சமூக வலைதளங்கள்ல உலா விட்டு இருக்கோம். இந்த வீடியோவால ரொம்பவே மனமுடைஞ்சு போயிருக்காங்க. அவங்க உறவினர்களே வந்து இவங்களை ஏளன பார்வையில் பார்க்கிறதா வந்து சொல்லி நம்மள்ட்ட அழுது புலம்புறாங்க. இன்னுமே பாத்தீங்கன்னா மாரியம்மாள் வந்து மலை கொழுகிற குடிசை வீட்டுல அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற சூழல்ல தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
அவங்க ரொம்ப தொந்தரவு கொடுக்காந்தான் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு மனசு. நான் கட்ட முடியாது, நான் அந்த குழுவை பற்றி எடுக்கலை, எடுத்து அந்த அம்மா கேட்டாங்க, அந்த அம்மாவுக்கு தான் கொடுத்தேன். அந்த அம்மா கட்டாமல் என்னைய பிடிச்சி கட்ட சொல்லி எல்லாம் சரின்னு சொன்னால், நீங்கள் தான் கட்டணுமா, நீங்கள் தான் கட்டணும், நீங்கள் தானம்மா கையெழுத்து போட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் தானம்மா ஏறிச்சு, உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறின வரைக்கும் நீங்கள் தான் கட்டணும். அவங்க ஒன்றும் அவங்களுக்கும் இந்த குழுக்கும் எந்த விதமாக சம்மந்தம் இல்லை, உங்களுக்கு தான் அந்த சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணாப்புல. டார்ச்சர் பண்ண வந்து நான் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி தான் நான் எனக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் எந்த வித பஸ்ஸுமே இல்லை, கட்ட முடியாத, கட்டுற அளவுக்கு வசதி இல்லை, வசதி இல்லாத ஆளுன்னு தெரிஞ்சு இந்த அம்மா கொண்டாந்து இப்படி மாட்டி விட்டுருச்சு.
மாட்டி விட்ட வரைக்கும் நான் என்னால் கட்ட முடியாது சார், அவங்களே போய் பிடிச்சி வச்சு கட்ட சொல்லுங்கள் சார்னு சொல்ல வந்தேன். இது விலங்கை போட்டு மாட்டி கொண்டுக்கிட்டு போயிடுவேன், கையில் விலங்க மாட்டி விலங்க கொண்டு போனேன். எங்கே நீங்கள் விலங்க மாட்டின்னா நீங்கள் கொண்டுக்கிட்டு போங்க, நீங்கள் விலங்க மாட்டி கொண்டுக்கிட்டு போங்க, அதுக்கு மேலே அப்புறம் நடக்கிறது அப்புறம் அது என்ன நடந்தாலும் சரி, நான் அந்த பணம் கட்டுனாலும் சரி, இல்லை என் உயிரே போனாலும் சரி, நீங்கள் விலங்க போட்டு மாட்டி கொண்டுக்கிட்டு போங்க, இப்போ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செய்யுங்க சார்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு அதோட நான் மனசை விட்டு நான் அழுதுட்டு நான் கதவை சாத்திட்டு போயிட்டேன். அதோட போயிட்டு அப்புறம் நின்றுட்டே பார்த்துட்டு, இது யார், இது யார் சார் இந்த பொம்பளைக்கு கடன் கொடுத்தது, எந்த சார் கடன் கொடுத்தது, ஏன்னு எவன் கொடுத்து விட்டு இப்போ யார் கடந்து பட்டினியாக இருந்து சாகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லிட்டு போகிறாரு. அந்த அசிங்கமான வார்த்தை வந்து என்னை கேட்ட வார்த்தையாது இல்லை அவர் அந்த சாரை கேட்ட வார்த்தையாது? தப்பான வார்த்தையில் அந்த ஆள் அந்த சார் பேசிட்டு போகிறாப்புல. அப்போ நம்மளே சரியில்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஏதாச்சும் கூட குறை பேசிட்டோம்னா நீங்கள் போய் ரிப்போர்ட்டு போயிருந்துட்டா நான் எந்த பதிலுமே நான் சொல்லாமல் இருந்தேன். விலங்க மோட்டு மாட்டு என் கையில் விலங்க மாட்டுனா கூட்டிகிட்டு போங்க, ஏன்னா நான் தெரியாமல் நான் என் வீட்டுக்கு வாங்கிட்டு உங்களுக்கு கட்டாமல் உங்களை அலைய விட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் மாட்டி கொண்டுக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட பேச முடியும் நான் முதல்ல போய் சேர்ந்துட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே ரொம்ப பேசினோம்னா ரொம்ப நம்மளுக்கு படபடப்பு வந்துடும், ரொம்ப நம்மளுக்கு இதாயிரும், இது ரொம்ப பிரச்சனைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட போயிட்டேன். அடுத்த நிமிஷத்துக்குள்ளே அதே நிமிஷத்துக்குள்ளே எங்கள் தம்பிகளுக்கு ஃபோன் பண்ணேன், நீ எந்த பிரச்சனையும் பண்ணிக்கிறாத, எதுவும் பண்ணிக்கிறாத, அதை நான் பார்த்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், உன் வேலை உண்டு நீ உண்டு, நீ பாட்டில் கம்முன்னு இரு அப்படின்னு சொன்னேன். அதோட நான் அது வரைக்கும் எனக்கு ஒரு குழுவை நான் வெள்ளிக்கிழமை ஒரு குழுவை முடித்தேன். அந்த வெள்ளிக்கிழமைக்கு 1000 ரூபா கட்டணும், 1500 ரூபா கட்டணும், 1500 ரூபா கட்டணும்னு சொல்லி 1500 ரூபா கட்டி இப்போ கட்டுங்க. பையன் ஊருக்கு போகிறதுக்கு வச்சிருந்த காசை நான் இப்போ எடுத்து அந்த குழுவுக்கு கட்டி முடித்தேன். நம்மளை நம்பி நியாயமாக என்னோட கூட பிறந்த தம்பி மாதிரி நிறப்பா எனக்கு வந்து நான் அக்கா பட்டுன்னு கிடக்கிறேன்னு சொல்லல. அப்போ அந்த பொண்ணு அவ்வளோ வயிற்றுச்சலதில் மழையும் தண்ணியும் மறந்துக்கிட்டு நனைஞ்சிக்கிட்டு நிற்கிற பொழுதா காலையில் 6 மணிக்கு வந்த பொண்ணு மறு 6 மணி வரைக்கும் வீட்டுக்கு போகாமல் இப்போ இருந்தா. அப்போ நம்மளும் ஒரு ரெண்டு பிள்ளைய பெற்றவங்க தானே. சரி இந்த நான் பிள்ளை வச்சுருந்த இப்போ காசு ஊருக்கு போகிற வச்சுருக்க காசை நான் தான் கட்டுறேன். இந்த காசெல்லாம் அந்த பொம்பளை வந்த உடனே இந்த காசெல்லாம் தரணும், எனக்கு புல் போட்டு எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் அது பண்ணது. அந்த பொம்பளை அந்த ஆள்கிட்ட பேசுனோம்னா அந்த ஆள் குழு சாரு சவுண்டு கட்டோம்னா போனால் எடுக்க மாட்டேங்கிறாப்புல, பேச மாட்டேங்கிறாப்புல. அங்கே இம்சப்படுத்திட்டு இங்கே இங்கே வரச்சுறாள், இங்கே வரல, இங்கே கட்டலை, இங்கிட்டு இங்கே வரால, இங்கேருந்து நம்ம ஏதாச்சும் சொன்னோம்னா உன்னை விலங்குல மாட்டுவேன், உன்னை அதை பண்ணுவேன், உன்னை இதை பண்ணுவேன், உன்னை அதில் அனுப்பிவிட்டேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ட வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நான் கட்ட மாட்டேன்னு சொன்னேன்னா, என்னை செல்லில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு என்னை அசிங்கப்படுத்தின வரைக்கும், என் குடும்பத்தை கேவலப்படுத்தின வரைக்கும் எனக்கு இது ஒரு முடிவு எனக்கு தெரியணும். இதில் ஒரு முடிவு தெரியாமல் நான் அந்த பணத்தை நான் கட்ட மாட்டேன். ஆனால் எங்கனே பிச்சை எடுத்தால் நான் கட்டிடுறேன், வாங்கினேன் என் அக்கௌண்ட்டுக்கு தான் போய் சேர்ந்துச்சு, நான் தான் கட்டி ஆகணும். நீங்கள் இதுக்கு முடிவு தெரியாமல் நான் அதை கட்ட மாட்டேன். முடியலேன்னு தெரியும், முடியலேன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த பிள்ளை முடியலைன்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளைக்கு அது 10 பிள்ளாளுங்க சொல்லியிருக்காங்க, அந்த பிள்ளை மனம் சரியில்லாத ஆளாக இருக்குது, அது முடியாத ஆள், அது ஒரு நரம்பு தளர்ச்சி மாதிரி அந்த பிள்ளைக்கு பேச முடியாது, யாரும் பேச மாட்டாங்க, அது இசுக்கு மாதிரி வந்துடும் அப்படிங்கிறாங்க. அப்போ சொல்லியுமே திமுறா இருந்தாலும் எடுத்து போட்டு போயிருக்கிறா அப்படின்னா அப்போ அதுக்கு எனக்கு பதில் சொல்லி ஆகணும்ல.
அப்போ நான் இப்போ நானே இப்போ ஒரு பொண்ணை தான் போய் பார்க்க போகிறேன். உங்கள் அம்மா தானே, உங்கள் அம்மானா இந்த டிவிலெல்லாம் வந்துச்சு, விளம்பரம் வந்துச்சு, செல்லுலலாம் வந்துச்சு, இதான் அப்போ இதை நம்பி எப்படி நாங்கள் பொண்ணு கொடுக்குறது, இதை எப்படி நாங்கள் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல. அப்போ எனக்கு அந்த இடத்துல எவ்வளோ அவமானமாக இருக்கு, அவமானமாக இருக்க கண்டு. ஏன்னா என் செல்ல நம்பரை பார்த்தா பதறி கேட்குற தம்பி நம்பரை எடுக்காமல் இருக்கிற என்ன பண்ணுன்னா என்ன செஞ்சோம்னு எனக்கே ஒன்றுமே எனக்கே அது இதுவே இல்லை.
என்ன பண்ணீங்கன்னா ஒண்ணு
ஏன்னா என்னோட தம்பி மாதிரி வந்து கேட்குறிய, என்னோட தம்பி மாதிரி
அதெல்லாம் நீங்க அழுகாதீங்க, அதெல்லாம் சரியா இல்ல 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 அதெல்லாம் சரியா, அதெல்லாம் சரியா அம்மா இல்ல
சரி, அழுக அழுக சரி பண்ண பண்ண அழுக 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 அழுக
என்னோட தம்பி மாதிரி வந்து
இல்ல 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 சரி சரி அழுகாதீங்க அழுகாதீங்க.
அழுகாது அழுகாது அழுகக்கூடாது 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 அழுகாது அழுகாது
இங்க பாருங்க, அதெல்லாம் இல்ல, எல்லாம் அதுல இருந்து மீண்டு நான் அதெல்லாம் மீண்டு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு
அழுகாது அழுகாது அழுகாது.
இல்லை இல்லை, இது ஏன் போய் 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 இருக்கிற உங்க மாதிரியே இருக்கிற எங்கள் பையனை கல்யாணம் பண்ணுற மாப்பிள்ளை அது ஒரு பொண்ணு தான் போய் போய் கேட்க போகிறான்.
நிறைய பேர் வந்து இல்ல இல்ல உண்மைதான். சரி, கண்டிப்பா.
நீ உங்கள் தானே அப்படி கிடந்தது வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு சொன்னோம்னா இப்போ இது எவ்வளோ ஒரு அசிங்கத்துக்கு.